ஒரு உண்மை சொல்லட்டுமா? kali amman arul கிடைத்த பிறகும் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் நிற்கலையா? அப்படின்னா அம்மா உங்களை விட்டுப் போகவில்லை, உங்களை மாற்ற ஆரம்பிச்சிருக்கிறாள். இந்த வீடியோ உங்களுக்கு பதில் தரும். ஏன் இந்த சோதனை? எதற்காக இந்த வலி? இது தண்டனை இல்லை, காளித்தாயின் ரகசிய அருள் பாதை. ஓம் காளிகாயை நமக. அம்மா காளியை மனதார வேண்டி ஒரு அடையாளம் பார்த்த பிறகும், ஒரு கனவு, ஒரு நிம்மதி, ஒரு அதிர்வு, ஒரு அதிசயம் நடந்த பிறகும் ஏன் இன்னும் என் வாழ்க்கையில் கஷ்டம் போகலை? அம்மா அருள் செய்த பிறகும் ஏன் சோதனை என்று உங்கள் மனம் கேட்கிறதா? அழுதபடியே இந்த வீடியோவை பார்க்கிறீர்களா? நீங்கள் தனியாக இல்லை. உண்மை என்ன தெரியுமா? kali amman arul என்பது கஷ்டம் வராத வாழ்க்கை அல்ல. அது கஷ்டத்தை எதிர்கொள்ளும் சக்தி, உடைந்து போகாத மனம், விழுந்தாலும் எழும் ஆற்றல். காளித்தாய் உங்களை குழந்தையா வளர்ப்பதில்லை, வீரனாக வீரியாக உருவாக்குகிறாள். அருள் வந்த பிறகு சோதனை ஏன்? ஏனெனில் அம்மா உங்களை கையில் எடுத்த பிறகு உங்களை சிதைக்கும் சக்திகளே முதலில் வெளியேற வேண்டும். அதனால்தான் பழைய உறவுகள் உடையும், வேலை, பணம், மன அமைதி குலையும், பயம், கோபம், தனிமை வரும். இதெல்லாம் தண்டனை இல்லை, சுத்திகரிப்பு. இதை நினைவில் வை. சோதனை வந்தால் அம்மா அருகிலிருக்கிறாள் என்பதற்கான சான்று. இருட்டு அதிகமாயிருந்தால் அங்கே ஒளி வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி. கடைசி தடையே பெரிய மாற்றத்தின் வாசல். இப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, மனமுடையாதீர்கள். அம்மா என்னை கைவிட்டாள் என்று நினைக்காதீர்கள். இரண்டு, தினமும் இதை சொல்லுங்கள். அம்மா, என் கஷ்டத்தை நீ அறிந்திருக்கிறாய். என் சக்தியை நீ அதிகப்படுத்து. நான் விழுந்தாலும் உன் நாமத்துடன் எழுவேன். மூன்று, பயம் வந்தால் உங்கள் மனதிலேயே சொல்லுங்கள், ஜெய் காளி, என்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. இந்த பிரார்த்தனையை உங்களுக்காக, இந்த குழந்தையின் மனதிற்கு அமைதியதா, பயத்தை அகற்று, உடைந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டி எழுப்பு. இந்த சோதனையின் முடிவில் முன்னையதை விட பலமாய் எழும்படி அருள் செய். ஜெய் காளி, ஜெய் துர்கா, ஜெய் சக்தி. தினமும் இந்த மந்திரத்தை ஜபியுங்கள். அம்மா காளியின் பாதுகாப்பும் சக்தியும் எப்போதும் உங்களைச் சூழ்ந்திருக்கும். ஓம் காளிகாயை நமஹ. ஓம் கிரீம் காளிகாயை நமஹ. ஓம் கிரீம் கிரீம் காளிகே நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் கிரீம் காளிகே நமஹ. ஜெய் காளி, ஜெய் மகாகாளி, ஜெய் துர்கா, ஜெய் சக்தி. இந்த வீடியோ உங்கள் மனதை தொட்டிருந்தால் ப்ளீஸ் லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து அம்மா காளியின் அருளை பரப்புங்கள். உங்கள் உணர்வுகளை காமெண்ட்ல பகிருங்கள். இந்த வீடியோக்கு முழு ஹைப் கொடுத்து இன்னும் பலருக்கு அம்மாவின் சக்தி சேர உதவுங்கள். ஜெய் காளி.